கீழ்காணும் ஒரு சமவாய்ப்பு மாறி எக்ஸின் நிகழ்தகவு அடர்த்தி சார்புகளுக்கு சராசரி மற்றும் பரவற்படி காண்க. ஸோ நமக்கு இங்கே வந்து நிகழ்தகவு அடர்த்தி சார்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றது ஃபார்முலா எழுதிக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு சராசரியும் பரவற்படியும் கேட்டுருக்குறாங்க. ஸோ சராசரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து expectation of x integral of minus infinity to plus infinity x into f of x dx. Okay, so அடுத்து வந்து என்னது? பரவற்படி. பரவ என்னது? Sigma square is equal to expectation of x square minus expectation of x the whole square. Okay, so இப்போ வந்து என்னது? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். So expectation of x is equal to integral இங்கே minus infinity to infinity. So நமக்கு என்னது எக்ஸ் வந்து கிரேட்டர் than zero மட்டும்தான். ஸோ அப்போ என்னது ஜீரோ டு இன்ஃபினிட்டி. ஸோ இந்த எக்ஸ் அதை வந்து இங்கே போட்டுக்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது? இதுதான். ஸோ ஒன்று பை ரெண்டு e power minus x by two. Okay, so into dx. So இங்கே வந்து என்னது இந்த ஒன்று பை ரெண்டை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். Okay, so integral zero to infinity e power minus x by two பெருக்கல் எக்ஸ் டிஎக்ஸ். ஓகே, ஸோ நமக்கு வந்து இந்த ஒரு காமா ஃபங்க்ஷன் அந்த ஃபார்முலா தெரியும். Integral zero to infinity e power minus ax into x power n dx equal to n factorial divided by a plus ஒன்று அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு எண்ணுக்கு பதிலாக என்ன இருக்குது? இங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? ஒன்று பை ரெண்டு இருக்குது. ஓகே, ஸோ ஆல்ரெடி இங்கே ஒன்று பை ரெண்டு வச்சாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது என் ஃபேக்டோரியல் என்னது? ஒன் ஃபேக்டோரியல் டிவைடட் பை ஏங்கிறது என்னது நமக்கு ஒன்று பை ரெண்டு power n plus one. So one plus one. So this is equal to ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஒன்று பை ஒன் ஃபேக்டோரியல்ங்கிறது ஒன்று. ஸோ இங்கே ஒன்று பை ரெண்டு அதனுடைய ரெண்டு அடுக்கு. ஸோ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஒன்று பை ரெண்டு. ஸோ இந்த இதை இதை கேன்சல் பண்ணிடலாம். ஸோ கேன்சல் பண்ணது போக மீதி நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த ஒன்று பை ரெண்டு மேலே போகும்போது வெறும் ரெண்டாக மாறிடும். ஸோ நமக்கு expectation of x is equal to ரெண்டு. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா பரவற்படி கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து என்னது எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் தேவை. So expectation of x square கண்டுபிடிக்கலாம். Expectation of x square is equal to integral zero to infinity x square பெருக்கல் ஒன்று பை ரெண்டு பெருக்கல் e power minus x by two dx. Okay, so this is equal to ஒன்று பை ரெண்டு integral zero to infinity e power minus x by two.
பெருக்கல் x square dx. Okay, so இதுவும் என்னது நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். நமக்கு இங்கே ஒன்று பை ரெண்டு, இங்கே ஏக்கு பதில் என்ன இருக்குது ஒன்று பை ரெண்டு இருக்குது, என் பதில் என்னது ரெண்டு இருக்குது. ஸோ அப்போ என்னது ரெண்டு ஃபேக்டோரியல் டிவைடட் பை நமக்கு ஒன்று பை ரெண்டு பவர் ரெண்டு ப்ளஸ் ஒன்று. Okay, so this is equal to ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இங்கே என்னது ரெண்டு டிவைடட் பை ஒன்று பை ரெண்டு பவர் மூணு அப்படிங்கிறது என்னது ஒன்று பை எட்டு. ஸோ ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இந்த எட்டுங்கிறது என்னது மேலே வந்துடும். ஸோ இதுதான் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர். பரவற்படிக்கான ஃபார்முலா என்னது sigma square is equal to expectation of x ஸ்கொயருங்கிறது என்னது எட்டு மைனஸ் இங்கே expectation of x the whole square. Expectation of எக்ஸ்ங்கிறது என்னது ரெண்டு அதனுடைய ஸ்கொயர். ஸோ எட்டு மைனஸ் நாலு இங்கே இதான் sigma square is equal to நாலு. ஸோ நம்ம வந்து சராசரி கண்டுபிடிச்சிட்டோம், அதனுடைய மதிப்பு வந்து என்னது ரெண்டு. அதுக்கப்புறம் பரவற்படியும் கண்டுபிடிச்சிட்டோம், அதனுடைய மதிப்பு வந்து நாலு. ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.